இயேசு கிறிஸ்துவில் அன்பிருந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பேருவிழா நல்வாழ்த்துக்கள். எனது பெயர் JERYN MATHEW. நான் நீலகிரி மாவட்டம் கூடலூரை சேர்ந்தவன். எனது பங்கு குழந்தை திருத்தலம். நான் குடிலை வடிவமைத்திருக்கிறேன். இந்த குடிலானது இயேசுவின் மூதாதையரை பற்றி விளக்கும் குடிலாக இது விளங்குகிறது. வாங்க, இந்த குடிலை நம்ம எப்படி இருக்கு சொல்லிட்டு பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு முடிய உள்ள வசனங்கள் படி, மத்தேயு எழுதிய நற்செய்தியின்படி இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். அவர் தொடங்கும்போது, தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல் அப்படி சொல்லிட்டு மத்தேயு நற்செய்தியாளர் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் குறிப்பிடுறாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா, ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவருடைய சகோதரர்களும், யூதாவுக்கு பிறந்த புதல்வர்கள் பெரேட்ஸும் சேராகும், அவருடைய மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், இராமின் மகன் அம்மினதாபு, அம்மினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன், சல்மோனின் மகன் போவாசு, போவாசின் மகன் ஒபேது, ஒபேதின் மகன் ஈசாய், ஈசாய்விடம் பிறந்தவரே தாவீது அரசர். தாவீதுக்கும் உரியாவின் மனைவிக்கும் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபெயாம், ரெகபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் மகன் எக்கோனியா. எக்கோனியாவுக்கு அப்புறம் இவருடைய காலத்தில் வந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டாங்க. பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்களுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கின் மகன் அசோர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கீம், ஆக்கீமின் மகன் எலியூது, எலியூதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எலியாசர், எலியாசருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாத்தான், மாத்தானுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யாக்கோபு, யாக்கோபுவின் மகன் யோசேப்பு. அதுக்கப்புறம் என்னென்னு குறிப்பிட்றாங்கன்னா, மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே இயேசு கிறிஸ்து. ஓகேங்களா? இதோட நாற்பத்தி இரண்டு தலைமுறையாக வகைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் முதல் தாவீது வரை இருக்கிற தலைமுறை பதினான்கு, தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பிடி செல்லப்பட்ட வரை தலைமுறை பதினான்கு, பாபிலோன் முதல் இயேசு கிறிஸ்து வரை தலைமுறை பதினான்கு. ஆக நாற்பத்தி இரண்டு தலைமுறைகளாக மூணு டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த குடியில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியலை விளக்கும் குடிலாக இது விளங்குகிறது. அதே போல் யார் யார் கால அட்டவணை ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரை, ஆபிரகாம் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் இயேசு கிறிஸ்து கிபி ஏறக்குறைய கிமு அஞ்சு அல்லது ஆறு அந்த அந்த இதில் பிறந்திருப்பா சொல்லிட்டு விவிலிய கால அட்டவணையை வந்து நமக்கு விளக்கிறது. இந்த இதில் இருக்க படங்கள்லாம் பார்த்திங்கன்னா முழுவதும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது உதவியோடு இந்த குடிலை நாங்கள் வடி வடிவமைச்சிருக்கோம். இந்த குடிலை நான் வந்து வடிவமைக்க ஏறக்குறைய ஒரு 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 வார ஒரு வார காலமாவது இது எடுத்தது. பாருங்கள், பொதுவாக எல்லா தலைமுறையினும் என்னை பேறு பெற்றவர் என்பர் நம்ம மரியா சொல்கிற மாதிரி ஆபிரகாம் முதல் ஏறக்குறைய யோசேப்பு வரை இவருடைய மகன் இவங்க, இவங்களுடைய மகன் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றா சொல்லியிருப்பாங்க. ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் தன்னுடைய தன்னுடைய அந்த மூதாதையர் பட்டியல் இறுதியில் விளக்கும்போது மரியாவின் கணவர் யோசேப்புனும் மரியாவிடம் பிறந்தவரே இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு மரியாவை இந்த இடத்துல ஒரு ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அப்போது நம்ம மரியா மீது நாம் எத்தகு பற்று கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தித்தறிய அழைக்கப்படுகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த குடியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த plaster of Paris plaster of Paris வச்சு செஞ்சது. ஏறக்குறைய அள அதிகமான செலவினங்கள் பிடிக்காமல் மிக எளிய முறையில் செய்த குடில், இயேசுவின் மூதாதையர் பட்டியல் விளக்கும் குடில், விவிலிய வார்த்தைகளை எடுத்தும் கூறும் குடில். இயேசுவின் தலைமுறைகளை நாம் கண்டிப்பாக அவர்கள் எந்தெந்த காலத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பிறப்பின் செய்தியை உலகெங்கும் அறிய இந்த குடிலானது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் என நான் நம்புகிறேன். பாருங்கள், இதுதான் குடிலோட ஓவர்வியூ. இதை நான் குடிலானது ஸ்டேஜில் வந்து வடிவமைச்சிருக்கேன். இறைவன் எவ்வளவுதான் நமக்காக செல்வராக இருந்தும் நமக்காக ஏழையானார். அரச பரம்பரையாக இருந்தாலும் இறைவன் நமக்காக இந்த ஏழ்மையின் குடிலில் அவர் நமக்காக காட்சியளிக்கிறார். இறைவனோட அன்பு எத்தகையது என்பதை நாம் சிந்தித்தறிய அழைக்கப்படுகிறோம்.
இறைவன் நம்முடைய உள்ளத்தினை கேட்கிறார். அந்த உள்ளம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ வா, அந்த உள்ளம் நான் புதிது போல மாற்றுவேன் என இறைவன் நம்மை ஒவ்வொரு நாளும் வாஞ்சியோடு அழைக்கிறார். அந்த அழைப்புக்கு ஏற்ற மக்களாக நாம் வாழ இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் சிந்தித்தறிந்து அதன்படி வாழ புறப்படுவோம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.